மட்டும் உள்ள விட்டுட்டு என்னைய வந்து சட்டையை பிடிச்சி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சட்டையை பிடிச்சி நிக்க வச்சு துளுக்க பையன் கூட உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு 8 பேர் சேர்ந்து என்னை அடிச்சு என் மண்டை ஓடு உடஞ்சிருச்சுங்க. எனக்கு 36 வயசு ஆகுது. எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, 2 குழந்தைங்க இருக்காங்க. என் காலை உடைச்சிட்டாங்க. ஷோல்டர் 2 பக்கமும் அடிங்க பாருங்க, கிட்டத்தட்ட பிளட் நிறைய போச்சு. என் ஃபேமிலி யாருங்க காப்பாத்துவா? போலீஸா ரவுடிங்களாங்க சொல்லுங்க? போலீஸ் வந்து என் குடும்பத்தை காப்பாத்துமா? நான் வேலைக்கு போவானா? கொழுப்பு பார்க்க வேணாம் சொல்லுங்க? என்ன ஏதுன்னு கேட்காம எங்க துலுக்க பையன் அப்ப முஸ்லீம் கூட போனா தப்புங்களா சொல்லுங்க சார்? போலீஸ் சார் என்னை அடிச்சிங்களா? துலுக்க பையன் கூட உனக்கு என்ன வேலைன்ட்டு முஸ்லீம் கூட போனா தப்புங்களா சார் சொல்லுங்க சார்? இந்திய நாடு தானே இது. அப்ப முஸ்லீம்ல யாரும் போலீஸ்ல இல்லைங்களா சார்? இது தப்பு சார். முஸ்லீம் கூட போனதுக்காக என்னை அடிச்சிருக்காங்க சார். இது சத்தியமா வந்து பொதுமக்கள் என்னன்னு கேளுங்க. ஏன்னா பொதுமக்கள் தான் இப்ப கேட்க முடியும். ஏன்னா இப்ப அரசாங்கமோ போலீஸோ யாரும் சொல்ற பேச்சு கேட்கற மாதிரி இல்லைங்க. அவங்களுக்குள்ளேயே பல வேலைகள் நடக்குது. அதனால யாரை நம்புறதுன்னே தெரியலங்க. பொதுமக்களை தாங்க நம்ப முடியும். பொதுமக்கள் தான் எல்லாமே. பொதுமக்களே பாத்துக்கங்க. ஒருத்தர் முஸ்லீம் கூட போய் பேச்சுவார்த்தை நடத்த போனதுக்கு என்னை 8 போலீசார் சேர்ந்து பயங்கரமா அடிச்சிருக்காங்க. என் மண்டையில 18 தையலுங்க. மண்டை ஓடு கிராக் ஆயிருக்குதுங்க.
இங்க வா, இங்க வந்து குடு வா.
என் பேர் அலெக்ஸுங்க. நான் சேலத்துல இருந்து வரேன். அவங்க வந்து பேரிகார்டுக்கு பின்னாடி ஃபுல்லா போலீஸ்காரங்க.
நம்ம
அந்த பேரிகார்டுக்குள்ளார இழுத்து போட்டு ஏன் அடிக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு மாணவர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிதான் விழும்.
மாணவர்கள் யாரும் வரவே இல்லை. இல்ல
ஒவ்வொருத்தரையும் அடிச்சு இந்த மாதிரி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
இல்ல, மாணவர்கள் வந்து உங்களை அடிச்சாங்களா இல்ல போலீஸ்காரங்க அடிச்சாங்களா?
மாணவர் போலீஸ்காரங்க அடிச்சாங்க. எதுக்காக வந்து நீங்க வந்து ஒரு துலுக்கம் கூட வந்து நீங்க வந்து அவர் கூட வேலையை பார்த்துட்டு போக முடியாது, துலுக்கம் கூட உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி என்ன அடிச்சாங்க.
போராட்டம் பண்ற மாணவர்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல?
எந்த பிரச்சனையும் கிடையாது,
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்ல.
இல்லைங்க.
சரிண்ணா சரிண்ணா.
உள்ள.
சொன்னா
மன்சூர் அலிகான திருப்பதி லிஸ்ட்ல தான் சேர்க்கறாங்களா? இன்னும் மன்சூர் அலிகான திருப்பதி லிஸ்ட்ல தான் சேர்க்கறாங்க.
உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு இது 18 தையல் மண்டை ஒரு கிராக் ஆயிருக்கு. கொடுப்போம் அண்ணா. உங்க என்ன உங்க கார்டு என்ன கொடுங்க
நானும் திருப்பதி தான்.
சார்? சாரி அப்படி சொல்ல வராங்க, அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.